அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பிப்ரவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சூரிய பகவானானவர் மகரத்திலையும், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க நாலு பேரும் மகரத்திலையும், அதே மாதிரி பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்கு பின் புதன் பகவானானவர் கும்பத்துக்கும், பிப்ரவரி அஞ்சாம் தேதிக்கு பின் சுக்கிர பகவானானவர் கும்பத்துக்கும், அதே மாதிரி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு பின் சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் அங்கேயே தான் இருக்காரு. அடுத்தது ராகு பகவான் கும்பத்திலே தான் இருக்காரு, சனி பகவான் மீனத்திலே தான் இருக்காரு, குரு பகவான் மிதுனத்திலே தான் இருக்காரு, கேது பகவான் சிம்மத்திலே தான் இருக்காரு. சோ இதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப காலம் நிற்கக்கூடிய கிரகங்கள் அப்படியே தான் இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. இந்த நாலு கிரகங்கள் செவ்வாய் பகவானுமே பிப்ரவரி இருபத்தி மூணுக்கு பின் நம்ம கும்பத்துக்குள்ள வராரு. சோ அதிகப்படியான கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் கும்பத்துக்குள்ள வருது இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள மட்டும். அப்ப இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்? குறிப்பா நாட்டு ரீதியா பார்த்தோம்னா தொழில்துறையில மிகப்பெரிய மாற்றங்கள், இன்னும் சொல்ல போறோம் போர் பதட்டங்களால் மிகப்பெரிய மாற்றங்களோ இல்ல தொழில்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தையோ காண்பார்கள். இன்னும் சொல்ல போனா பத்தாம் இடத்துல இருக்கிறதோட பதினோராம் இடத்துல எல்லாமே காலபுருஷ தத்துவப்படி பத்தோட பதினோருல போய் இப்ப உட்காருது. அப்ப தொழில் அதிபர்களுக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் லாபம். இது எப்படின்னா மக்களுக்கு அதிகப்படியான வரியையோ இல்லாட்டி அதிகப்படியான செலவினங்களையோ கொடுக்கும் அப்படிங்கறதான் சொல்லணும். பதினோராம் இடம் வலுக்குதுனாவே நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு. இப்ப நாட்டுக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைக்க போகுதுன்னா மக்கள்கிட்ட வரி பணமா போகலாம்ல. சோ இந்த மாதிரி நிறைய கையில இருக்கிற பணம் விரயமாவதுக்கு பொதுவா உலக ரீதியா வர்த்தக ரீதியா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? சோ இது நாட்டு ரீதியா. இப்ப தனிப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கு, எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி என்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்க போறார். எப்ப? பிப்ரவரி அஞ்சுக்கு அப்புறம். அப்ப இந்த பிப்ரவரி மாசம் ஆரம்பிக்கும் போதிலே உங்களுக்கு ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ராகுவோட சுக்கிரன் இணைகிறார் அப்படிங்கிறதையும் சொல்லணும். அப்ப இது எப்படின்னா பல விஷயங்கள், பல மாதிரியான எண்ணங்கள், புதுமையை தேடுவது, அதே மாதிரி ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுவது. இது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா லேப் டெக்னீஷியன் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்கும், பிஹெச்டி ரிசர்ச் பண்றவங்களுக்கும், இல்லாட்டி ஏதாவது புதைமண் ஆராய்ச்சின்னு சொல்லுவாங்க ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கும், தமிழ் சார்ந்து ஆராய்ச்சி செய்வாங்க நிறைய பேர். அதாவது பழைய விஷயங்களை ரொம்ப ஆராய்ச்சி செய்யறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா கும்ப வீடுங்கிறது ஆஹ் மறைந்து போன விஷயங்கள், பழைய விஷயங்கள். அங்கே ராகு இருக்கும்போது அது ஆராய்ச்சி. இது சுக்கிரன் உங்க ராசியாதிபதி சேர்றதுனால உங்களுக்கு இயல்பாவே இந்த குணம், பழைய விஷயங்களை ஆராய்ச்சி செய்யக்கூடிய குணம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொழில்துறையில நீங்க இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க பெரிய ஆளாகலாம் அப்படிங்கறத சொல்லலாம். அதே மாதிரி பழங்கால கோயில்கள் இந்த நேரத்துல வெளியில வரும். பழங்கால கோயில்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புல இப்ப ஆன்மீகத்துறையில இருக்கிறவங்க, அறநிலைத்துறையில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் பழங்கால கோயில்களை சீரமைக்கிற பணிக்கு நீங்க போவீங்க அப்படிங்கிறதே சொல்லலாம். உங்களோட கட்டுப்பாட்டு கீழே இந்த பழங்கால பணிகள்லாம் நீங்க சீர் சமய அமைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எல்லாமே பாசிட்டிவ் தான். ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தானே இருக்கு. இதே ஆறாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல, எட்டாம் இடத்துல இந்த மாதிரி இருந்தா கூட பயமுறுத்துற மாதிரி சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல ராசிக்கு வர சுக்கிர ராசி அதிபதி ராசிக்கு ஐந்துல வர்றது ஒரு பிளஸ் அப்படிங்கிறதே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் திருமண அமைப்பு கைகூடி வரும். அதுல எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் நல்ல அனுபவத்தை இந்த காலகட்டத்துல நீங்க பாப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம் துளாராசினருக்கு. அதே மாதிரி தேவையற்ற வீண் பாதிப்புகள் எப்பன்னா அந்த சுக்கிரனோட ரொம்ப சேரும் பார்த்திருக்கீங்களா? என்ன சொல்ல போனா சுக்கிரன் வந்து சதய நாலாம் பாதத்துல இருக்கு. அப்ப பிப்ரவரி எண்டுல வந்து அது ரொம்ப பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா அந்த ராகுவோட சுக்கிரன் சேரும் போதுல முழுமையா நீங்க ராகுவா மாறிடுவீங்க. அப்ப பிறரை பிறரோட சிந்தனைகளை நீங்க பார்க்க மாட்டீங்க, பிறரோட கஷ்டத்தை நீங்க யோசிக்க மாட்டீங்க. நான் நல்லா இருக்கேனா அது மட்டும் போதும் அப்படிங்கிற முழுக்க முழுக்க சுயநலத்தன்மைக்கு மாறுறதுனால ஒவ்வொரு சில கஷ்டங்களை சந்திப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி நாற்பது வயது ஐம்பது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்போ அதே மாதிரி தைராய்டு சம்பந்தப்பட்ட அமைப்போ பாதிப்புகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருங்க. இஎன்டி ப்ராப்ளமும் உங்களுக்கு இந்த நேரத்துல வரலாம். ஏன்னா மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று மூணாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால இஎன்டி ப்ராப்ளம் கண்டிப்பா வரும். காது மூக்கு தொண்டை டாக்டரை கூட கொஞ்சம் லிங்க் ஆகுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. சூரியன் அஞ்சாம் இடத்துக்கு போறதுனால பதினோராம் அதிபதி ராகுவோட சேர்றதெல்லாம் பிளஸ் தான். ஏன்னா இது பதினோராம் இடம்னாவே கொஞ்சம் தேவைக்கு அதிகமா அப்படின்னு யோசிக்கிற விஷயங்கள். அந்த தேவைக்கு அதிகமான விஷயங்கள், அவல ஆசைகள் விஷயங்கள்லாம் ராகுவோட சேரும் போதுல சோ இதை ரொம்ப பெருசு பண்ணுவார். ரொம்ப பெருசு பண்றதுனால உங்களுக்கு சாதகமா தான். பொதுவா சூரியனும் ராகுவும் சேர்றது பாதிப்பு. ஆனா துலா ராசினருக்கு சூரியன் ராகு சேர்றது நல்லது. அந்த பதினோராம் இடத்தை ரொம்ப பெருசு பண்ணுவாரு, அதிகப்படியாக்குவாரு, நல்லா நிறைய சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துருவாரு. சரிங்களா? உங்களுடைய மூத்த சகோதரருக்கு மட்டும் இது பாதிப்புன்னு சொல்லலாம். அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த காலகட்டத்துல பாதிப்பு இருக்கும், அதையும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. உங்களோட தேவைகள் மட்டுமே நிறைவேறும் நான் சொன்னேன். தாய் தந்தையருக்கு நல்லா இருக்கும், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நல்லா இருக்கும், மனைவிக்கு நல்லா இருக்கும்னா நான் சொல்லவே இல்லை. தனிப்பட்ட துளாராசினர்களுக்கு சுயநலமான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி தொழில் துறையில நிச்சயம் ஒரு பெரிய லெவல்ல அடைவீங்க, எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்துல தொழில நீங்க ஈட்டுவீங்க. சரிங்களா? எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா இருக்கு. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியும் ராகுவோட இணைகிறார், ராசியாதிபதியும் ராகுவோட இணைகிறார். சோ பூரண ராகு மனசு முழுக்க முழுக்க ராகுவாவே மாறிடும். அப்ப பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ ஏதாவது பாதிப்பு ஏற்படும். பூர்வீக சொத்து, பூமி, குழந்தைகள் இல்ல குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால ஏற்படுற பாதிப்புகள் உங்களை மனசை தாக்கும், தேவையில்லாத வீண் மன உளைச்சலை உண்டாக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மற்றபடி எதுக்கும் நெகட்டிவ் வேலை இல்லை. தாயாருடைய உடல்நிலை இந்த காலகட்டத்துல தேறி வரும். அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல புதிய வாகனம் வாங்கணும். ஏன்னா ராகுவோட சேர்றதுனாலே ஆடம்பரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பு கொடுக்கும். ஆடம்பரமா இருக்கிறதுக்காண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், மொபைல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், இதெல்லாம் நீங்க வாங்குற மாதிரி உள்ள அமைப்புகள்ல வருவீங்க. அதே மாதிரி நண்பர்களோட ஒத்துழைப்பும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கிடைக்கும். வேலைக்கு இருக்கிறவங்களா இருந்தா கூட இந்த காலகட்டத்துல உங்களோட வேலையை அடுத்தவங்க தலையில கட்டி அழகா நேக்கா சந்தோஷமா இருப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகள்லையும் நீங்க போய் மாட்டிக்காதீங்க. குறிப்பா பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட பிரச்சனையா இருக்குன்னா நீ அவங்களுக்கு பிரச்சனைனா அவங்க சமாளிச்சுக்குவாங்க. நீங்க போய் இப்போ இன்வால்வ் ஆகுறங்கிற பேர்ல உங்களால புது பிரச்சனை வராம பாத்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகுவோட செவ்வாய் சேர்றது வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மூக்க நுழைக்கும், தேவையற்ற ஆசைகள் நிறைய இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. கடன் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய பாதிப்புகள் இருக்கும். அந்த பாதிப்புகளை சிறுக சிறுக குறைச்சு எல்லாத்துல இருந்தும் வெளியில வர சூழ்நிலைகளும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா எல்லா பிரச்சனையில இருந்தும் வெளில வந்துடலாம். வாய்ப்பை தவறாக பயன்படுத்தும் போதெல்லாம் ஆசைப்பட்டு ஏமாந்த கதையா போற அமைப்புகள் இருக்கு. அதை நீங்க சரியா பயன்படுத்துற மாதிரி பயன்படுத்தினாதான் எல்லாத்துலயும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத சொல்றேன், சரிங்களா? சோ சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பிளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அதை சரியா நீங்க பயன்படுத்துற விதத்துலதான் இருக்கு. ராகுங்கிறது ஆசை காட்டி ஏமாத்தும், அதை மட்டும் மறந்துடக்கூடாது, சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியும் ராசியாதிபதியும் இணைகிறார்கள் அப்படிங்கிறது தான் பிளஸ். ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு முழுக்க முழுக்க பிளஸ் தான் செய்யும். இன்னும் சொல்ல போனா உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படும். அதாவது உங்களுக்கு அடுத்து பிறந்தவங்களால உங்களுக்கு ஆதாயம் இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. தொழில்ல முன்னேற்றம் இருக்கும், செய்ய வேண்டிய செயல்கள்லாம் கரெக்டா செய்வீங்க. என்னன்னு சொல்ல போனா ஆஹ் ராகுவோட தன்மை ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால புதிய இன்பமயமான அனுபவங்கள், ஆழ்மன எண்ணங்கள், பூர்வீக சொத்து உங்களை தேடி வர்றது, வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் பாதிப்பு நிவர்த்தியாகி எல்லா சொத்தும் உங்க கைக்கு வர்றது, எல்லாமே பாசிட்டிவ் தான் இருக்கும். அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனையில நீங்க மூக்க நுழைக்கிறனால நீங்களும் அவங்க குடும்பத்தை பாக்குற அமைப்பு. இதை கொஞ்சம் நெகட்டிவாவே நம்ம பேசலாம், ஆனா அந்த அளவுக்கு பேச வேண்டாம் அப்படிங்கிறதுனால சிம்பாலிக்கா சொல்றேன். சோ அடுத்த பிரச்சனையில தலையிடாதீங்க. அடுத்த பிரச்சனையில தலையிருந்தா அவங்க குடும்பத்தையும் நீங்க பாக்குற கட்டாயத்துக்கு வந்துருவீங்க. சோ இதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
மற்றபடி தாயாரோட உடல்நிலை, தந்தையோட உடல்நிலை எந்த பாதிப்பும் இல்லை. தொழில நிச்சயம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. அந்த தொழிலால் உங்களுக்கு ஒரு பேரு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்க மறுக்க முடியாத விஷயம். நல்லா டெவலப் ஆயிருவீங்க. இன்னும் சொல்ல போனா எல்லா வகையிலையும் எல்லா போராட்டத்தையும் தாண்டி நான் ஜெயிச்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. வக்ரகுருவோட பார்வையும் இருக்கு. ஸோ இந்த அமைப்பு எல்லாத்தையும் தூக்கும். பினான்சியலா நீங்க கையில பணம் வச்சிருக்கீங்களோ இல்லையோ, ஆனா வச்சிருக்க மாதிரி உள்ள பாவனையிலே நீங்க பெரிய ஆளாயிருவீங்க. ஒரு அஞ்சு ரூபா உங்க கையில இருக்குன்னா வெளியில இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்கன்னா ஐம்பதுனாயிரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பில்டப்லயே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உள்ள விஷயங்களால எல்லாமே சாதகமான அமைப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். வேலைக்கு இருக்கிறவங்களை மட்டும் இந்த காலகட்டத்துல நம்பாதீங்க. உங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்கள்ட்ட பிச்சுட்டு போவாங்க. நீங்க தான் அந்த வேலையும் சேர்த்து பார்க்கணும். ஏன்னா ராகுவோட சுக்கிரன் இணையினாலும் நீங்களே அந்த வேலையை இறங்கி செய்யற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ அது எந்த பாதிப்பும் உங்களை ஏற்படுத்தாது, நல்ல முறையில தான் கொண்டு போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது விஷா நட்சத்திரக்காரர். விஷா நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். நட்சத்திராதிபதி வக்ரமா இருக்கார், ராசியாதிபதி ராகுவோட சேர்றார். சோ தப்பெல்லாம் சரியா தெரியும், சரியெல்லாம் தப்பா தெரியும். நமக்கு இது வேணுங்கிறதுக்காண்டி நம்ம இந்த ரூட்ல போவோம். குருவா இருக்கிற நீங்களே பாதம் மாறி போவீங்க. விஷா நட்சத்திரத்தோட அதிபதியே யாருன்னா குரு. அந்த குருவே பாதம் மாறி போவார் இப்ப. அந்த மாதிரி உள்ள நேரம். சோ தவறான வழிகாட்டுதல்கள் யாராவது சொன்னாங்கன்னா நீங்க அதை செய்யலாமா வேண்டாமான்னு பெற்றோர்கள்ட்ட யார் யார்கிட்டயோ போய் கேட்க வேண்டாம், உங்க அப்பா அம்மாட்ட கேளுங்க. சரிங்களா? அதே மாதிரி இதுதான் வேணும் இதுதான் வேண்டாம் அப்படின்னு எதையுமே நீங்க வேணும்னு ஆசையும் படாதீங்க, வேண்டாம்னு புறக்கணிக்கவும் செய்யாதீங்க. ரெண்டும் கெட்ட மனநிலை இப்ப இருக்கணும் உங்களுக்கு. அப்படி இருந்தா தான் ஆஹ் நீங்க செயல்பட மாட்டீங்க. செயல்படாம இருந்தாதான் புதுசா பிரச்சனைகள் வராது. பிரச்சனைகள் வர மாதிரி உள்ள சூழ்நிலைகள் தான் இப்ப தேடி தேடி போய் விழுந்து எந்திரிச்சிட்டு வருவீங்க. சோ ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மருத்துவ செலவோ வீண் விரயமோ ஏதோ அதிகப்படியா நடக்கும் இந்த காலகட்டத்துல. ஆஹ் லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது, நகையில இன்வெஸ்ட் பண்றது, செலவினங்கள் தான் பரவாயில்ல பண்ணுங்க. இப்படி பண்ணாதான் மருத்துவ செலவு எதுவும் நடக்காது. இல்லாட்டி தேவையில்லாத மருத்துவ செலவோ இல்லாட்டி தேவையில்லாத ஏதாவது செலவோ நடக்கும். இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போயிட்டு வாங்க. ரொம்ப தூரம் அவுட்டிங் போயிட்டு வர மாதிரி ஒரு மலைப்பகுதிகளுக்கோ இல்லாட்டி வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ எங்கேயோ ரொம்ப லாங்க்கு போய் சுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த பாதிப்புகள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடன் எச்சரிக்கையும் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் யாருன்னா விசாக நட்சத்திரக்காரர்கள்னு சொல்லுவோம். குறிப்பா சுகர் பேஷண்டா இருக்கிறவங்க பாதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கவனமா இருங்க. இல்லாட்டி காலில் முள்ளு குத்துறதுனாலே இல்லை வேற ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுறதுனாலே உங்களுக்கு தேவையில்லாத பெரிய ரிஸ்க்ல கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் நிறைய பாதிப்புகள் இருக்கும். கடன்லாம் கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க. அதே மாதிரி வேலைக்கு ஆள் இல்லாம உங்களோட வேலைகள் நிக்குது அப்படின்லாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கங்க. இப்போதைக்கு எதுவுமே பாசிட்டிவா சொல்ற மாதிரி இல்லை, பின்னாடி எல்லாம் சாதகமா மாறும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.